ஓ! இப்படிதான் ஆதாரம் குடுக்கணுமா? இதுதான் உண்மையான ஆதாரமா? இப்படிதாங்க பாகிஸ்தான் இந்தியாவை பார்த்து கத்துக்கணுங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக ஆதாரத்தோட நம்ம என்ன மாதிரிலாம் தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா புட்டு புட்டு வச்சிருக்கோம். இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம இந்தியாவோட டிஜிஎம்ஓஸ் வந்து பிரீஃபிங் வந்து கொடுத்திருந்தாங்க. இதுல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இப்ப இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில பல பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு பிரச்சனைக்கு மத்தியில நாங்க வந்து பாகிஸ்தான்ல உள்ள 100 பயங்கரவாதிகளை வந்து அழிச்சிருக்கோம். இது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் 35 பேர்ல இருந்து 40 பேர் வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க. பாகிஸ்தானோட விமான தளங்களை வேற வந்து நாங்க வந்து அழிச்சிருக்கோம். இது மட்டும் இல்லாம பாகிஸ்தான்ல உள்ள 9 பயங்கரவாத கேம்ப்ஸையும் நாங்க வந்து தாக்கி அழிச்சிருக்கோம். இத மாதிரிலாம் வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக நம்ம ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம ஆதாரத்தோட எல்லா விஷயத்தையும் வந்து காட்டியிருக்கோங்க. இதோ பாருங்க, நாங்க இப்படிதான் வந்து அட்டாக் பண்ணோம். நாங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, பாகிஸ்தான்ல உள்ள பயங்கரவாத முகாம்களை கரெக்டா நாங்க வந்து டார்கெட் பண்ணிக்கிட்டோம். எங்களோட டார்கெட் பயங்கரவாத முகாம்கள் மேல மட்டும்தான் இருந்துச்சே தவிர நாங்க வந்து எந்த விதமான மிலிட்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேலையும் பாகிஸ்தான்ல உள்ள சிவிலியன்ஸையும் நாங்க டார்கெட் பண்ணவே இல்லை. நாங்க முழுக்க முழுக்க வந்து பயங்கரவாத மையத்தை வந்து டார்கெட் பண்ணோம். கரெக்டா வந்து அதை தாக்கி வந்து அழிச்சோம். பாருங்க, அதுக்கான ஆதாரங்கள் எல்லாத்தையுமே நாங்க வந்து ஷேர் பண்றோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆதாரங்களை வச்சு பாகிஸ்தானுக்கு எதிராக நம்ம இந்தியா வந்து புட்டு புட்டு வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம இந்தியா ரிலீஸ் பண்ண ஆதாரங்கள் எல்லாத்தையுமே பார்த்து பாகிஸ்தான் பயங்கர பீதியில இருப்பாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இப்ப இந்த விஷயத்துல நம்ம இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக இப்படிலாம் தாக்குதல் நடத்திருக்கோம்னு சொல்லி ஆதாரத்தோட நம்ம வந்து வெளியிட்டிருக்கோம். இதே மாதிரி ஆதாரங்களை பாகிஸ்தான்னால ஏன் வந்து வெளியிட முடியல? சும்மா அவங்க இஷ்டத்துக்கு வாய்க்கிலேயே பேசுறாங்களே, நாங்க வந்து ரஃபேல துரத்தி அடிச்சிட்டோம்ப்பா, நாங்க இந்தியா மேல இப்படிப்பட்ட தாக்குதலை நடத்திட்டோம், இந்தியா மேல அந்த மாதிரி ஒரு தாக்குதலை நடத்திட்டோம், இந்த போர்ல நாங்க தான் வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர் பாட்டுக்கு வீரவசனம் வந்து பேசினாருங்க. அவர் ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணிருக்கணும், பாகிஸ்தான் வந்து இந்தியா மேல தாக்குதல் நடத்திருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் ஏதாவது ஒரு ப்ரூஃபை வந்து கொடுத்துருக்கணுமா இல்லையா? எந்த ப்ரூஃபையுமே அவங்க கொடுக்கறதே இல்லை. இதே பாருங்க, இந்தியா எவ்வளோ டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க பாருங்க. ஒரு தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடி அந்த இடம் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க, நடத்துனதுக்கு அப்புறம் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க, இப்படிதான் நாங்க எய்ம் பண்ணி பண்ணோம் அப்படின்னு எல்லா விஷயத்துலையும் நம்ம ப்ரூஃபோட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ரூஃபும் இல்லாம அவங்க இஷ்டத்துக்கு நாங்க கொடுக்கறதான் ஸ்டேட்மெண்ட்டுன்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு வாய்க்கிலேயே பேசிட்டு இருக்காங்க. இதுலயே ஒரு தடவை பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டரான கவாஜா ஆசிப் கிட்ட வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. நீங்க வந்து ரஃபேல் போர் விமானங்களை துரத்தி அடிச்சிட்டோம்னு சொல்றீங்களே, அதுக்கான ஆதாரம் ஏதாவது இருக்கான்னு கேட்டதுக்கு அவர் என்ன தெரியுமா பதில் சொன்னாரு? ஆதாரம் நாங்க எதுக்கு கொடுக்கணும், இதுதான் சோசியல் மீடியால இருக்கே, நீங்களே போய் பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு பொறுப்பு இல்லாம பதில் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்கும்போது அவங்க நம்ம இந்தியா எப்படி விளக்கம் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி ப்ராப்பராக தானே ஆன்சர் பண்ணியிருக்கணும். இவங்க சோசியல் மீடியால ஆதாரம் இருக்குன்னு சொல்லும் போதே தெரியுது இவங்களோட லட்சணம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஏன்னா பாகிஸ்தானால எந்த விதமான ஆதாரத்தையும் கொடுக்க முடியாதுங்க. ஒரு உண்மையை சொன்னாதான் அதுக்கான ஆதாரத்தை வந்து கொடுக்க முடியும். ஆனா பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக பொய்களை தானே அள்ளி விட்டுட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது எப்படி வந்து ஆதாரம் கொடுக்க முடியும்? இனிமேலாவது பொய் பேசாம பாகிஸ்தான் உண்மையை பேசுறாங்களா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.